நம்முடைய சுந்தரம் அவர் ஒரு இந்த ஜூன் மாசம் பிறந்துட்டாலே அவருக்கு மற்ற வேலையை பார்க்க மாட்டார். அதே போல எஸ்.எம். குமார், ஜெகதீஷ் உள்ளிட்டவர்கள் எல்லாம் தொடர்ந்து நிர்பந்தப்படுத்தி இந்த நிகழ்வை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். உளப்பூர்வமான ஒப்புதல் இல்லாத காரணத்தினால்தான் இந்த நிகழ்ச்சியில யாரையும் நான் அழைக்கவில்லை. நம்மவர்கள் மட்டுமே வந்து வாழ்த்தட்டும் என்று ஒப்புதல் அளித்தேன். எல்லோருக்கும் தெரியும், ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த பிறந்த நாள் விழாவை எடுக்க வேண்டும் என்று முதன் முதலில் சொன்ன பொழுது அன்றைக்கு அலுவலகத்தில் கேக்கெல்லாம் வெட்டி வைத்து தயாராக இருந்த பொழுதும் நான் தலைமை செயலகத்தில் இருப்பதாக கூறி 9 மணி வரையில் அலுவலகத்துக்கு வரவில்லை. ஏனென்றால் நான் பிறந்த நாள் விழா எடுப்பதிலே ஈடுபாடு இல்லாத. ஆனால் இன்றைக்கு ஒப்புக்கொண்டதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், இந்த விழாவே இந்த இயக்கத்தினுடைய வளர்ச்சிக்கு ஒரு ஊன்றுகோலாக இருக்கிறது என்கிற காரணத்தினால், இது தமிழ்நாட்டு கலாச்சாரத்தில் தவிர்க்க முடியாத ஒன்று என்று ஆகிவிட்ட காரணத்தினால் அந்த நீரோட்டத்தில் நானும் கலக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு ஆளாகி இருக்கிறேன் என்பதை நான் இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த நிகழ்ச்சி ரொம்ப எளிமையாக நடந்தாலும் இதுல சிறப்பு என்னவென்று சொன்னால், இதுவரையில் இந்த அரங்கில் நடந்த நிகழ்வில் இவ்வளவு பேர் இவ்வளவு நேரம் அமைதியாக இருந்ததில்லை. அதுக்கு காரணம் எனக்கு புரியல. செக்யூரிட்டி அதிகம். அது ரொம்ப எனக்கு ஒரு மன நிறைவான ஒன்று. அதை போல பிற நிகழ்ச்சி என்று சொன்னால் நிர்வாகிகளை தூங்க விட மாட்டேன். இந்த நிகழ்ச்சி நடக்கிற வரையிலும் தொலைபேசியில் பேசிக்கிட்டே இருப்பேன். ஆனால் என்னுடைய பிறந்த நாள் என்றால் யாருக்கும் போன் பண்ண மாட்டேன். போன் பண்ணி யாராவது கேட்டா கூட வேண்டாம், உன் வேலையை பாரியானோ, எவ்வளவு தடுக்க முடியுமோ அவ்வளவு தான் தடுத்துக்கிட்டு இருப்பேன். அதையெல்லாம் கடந்து கூடியிருக்கிற இந்த கூட்டம் என் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை என்பதை தாண்டி நான் உங்களுக்காக ஆற்றியிருக்கிற அந்த தொண்டுக்கு கொடுத்திருக்கிற கைமாறாக நான் கருதுகிறேன். தொடக்கத்தில் பேசியவர்கள் சில பேர் சொன்னார்கள், இந்த தெய்வத்திற்கு விழா என்று.
தெய்வத்தை நான் ஏத்துக்கிறேன்னா இல்லையோ, கலைஞர் சொன்ன மாதிரி அந்த தெய்வமே என்னை ஏத்துக்குமா? எப்படி தெய்வத்தை ஏத்துக்க முடியும்? ஆத்திகத்துக்கும் நாத்திகத்துக்கும் என்ன வித்தியாசம்? ஆத்திகம் நம்புங்க நடக்கும்னு சொல்லுது, கடவுளை நம்புங்க நடக்குன்னு. நாத்திகம் என்ன சொல்லுது? நடக்கட்டும் நம்புறோன்றோம். ஆத்திகம் என்ன சொல்லுது? கடவுள் பேர்ல மக்களுக்கு தொண்டு செய்யணுது. நாத்திகம் என்ன சொல்றோம்? இதுக்கு எதுக்கு இடையில ஒரு புரோக்கர், நாங்களே மக்களுக்கு தொண்டு செய்யறோன்றோம். இதுதான் ஆத்திகத்துக்கும் நாத்திகத்துக்கும் இருக்கிற வித்தியாசம். நான் அதுல டீப்பா போக விரும்பவில்லை. ஆனாலும் கொஞ்சம் நீங்கள் யோசிக்க வேண்டும். 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் சாக்ரட்டிஸ் தொடங்கி வைத்த இந்த பகுத்தறிவு சிந்தனை தந்தை பெரியார் அவர்களால் அவருடைய கடைசி காலம் வரை சுடர் மங்காமல் கட்டி காத்த அந்த பகுத்தறிவு பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஏன் கடவுளை பெரியார் எதிர்த்தார்? பெரியார் மனிதருக்குள்ள பாகுபாடு இருக்கக்கூடாது, சாதி மதம் இருக்கக்கூடாது, இதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று பெரியார் சொல்லுகிறார். உடனே ஆஸ்திகர்கள் சொல்லுகிறார்கள், இது வர்ணாசிர தர்மம், இதை நீங்க ஏற்கக்கூடாது. ஓ அப்படியா, அந்த வர்ணாசிர தர்மத்தை நான் ஏற்க மாட்டேன். இந்த வர்ணாசிர தர்மம் மதத்தின் அடிப்படை கோள். ஓ அப்படியா, எனக்கு இதுவரை தெரியாமல் போய்விட்டு இந்த மதமே எனக்கு வேண்டாம் என்கிறார். அடுத்து சொல்லுகிறார்கள், இந்த மதம் கடவுளை உருவாக்கியது. ஓ மூல காரணம் நீதான அந்த ஜாதிக்கு, கடவுளே எனக்கு வேணான்றார். ஆக அப்படி இந்த சாதிய பாகுபாடுகள் வேறுபாடுகள் எப்படி உருவாக்கப்பட்டிருக்கிறது? உதாரணம் சொல்றேன். இப்ப ராமர் கோயில் நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது, மிகப்பெரிய அளவில் உலக அளவில் பேசக்கூடிய அளவிற்கு. ராமர் சிலையை செய்தது யார்? ஒரு கட்டட தொழிலாளி. கோயிலை கட்டியது யார்? தொழிலாளி. அந்த சிலையை கருவறையில் வைத்தது யார்? ஒரு மனிதர். அந்த சிலைக்கு 3 நாள் உயிர் கொடுக்கிறான். கொடுக்குறாங்களா இல்லையா? கொடுத்தது யார்? மனுஷன். அதுக்கப்புறம் தான் நம்ம போய் விழுந்து அவராண்ட இப்ப கோரிக்கை வைக்கிறோம். யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் உங்களோட சிந்தனைக்கு விடுகிறேன். பல பேர் கடவுளை நம்பிட்டு அடுத்த வேலைக்கு போக மாட்டான். நல்லது நடந்தாலும் கடவுள்ன்னுவான், கெட்டது நடந்தாலும் கடவுள்ன்னுவான்.
அது இருக்கும், அது ஒரு நம்பிக்கை. நான் நினைக்கிறது, சில பிள்ளைகள் அல்ல சில மனிதர்கள் வாத்தியாருக்கு அப்பா அம்மாவுக்கு பயப்படுவான், அப்பா அம்மாவுக்கு பயப்படாத வாத்தியாருக்கு பயப்படுவான், வாத்தியாருக்கு பயப்படாத ஊருக்கு பயப்படுவான், ஊருக்கு பயப்படாதவன் சமூகத்துக்கு பயப்படுவான், சமூகத்துக்கு பயப்படாத போலீஸ் ஸ்டேஷனுக்கு பயப்படுவான், சட்டம் ஒழுங்கு சிறை எதுக்குமே பயப்படாதவன் எப்படி அவனை கட்டுப்படுத்துவார்? அப்போ டேய் நீ தப்பு பண்ணினா உன்னை கொதி எண்ணெயில போடுறதுக்கு மேல ஒரு கடவுள் இருக்கார் என்று சொல்லி மனிதர்களை நெறிமுறைப்படுத்துவதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஏற்பாடுதான் மதமும் கடவுளும் என்று நான் கருதுகிறேன். அதுதான் சரியாக இருக்க முடியும். சோ எது எப்படியோ என்னை கடவுளாக்க வேண்டாம், நான் மனுஷனாக இருந்துட்டு போறேன். இந்த நிகழ்ச்சியை பொறுத்த மட்டில் நம்முடைய பொதுச் செயலாளர் தொழிலாளர் தினமாக கொண்டாட வேண்டும் என்று சொன்னார். நான் எப்போ பிறந்த நாள் கொண்டாட ஆரம்பிச்சேனோ அப்ப இருந்தே இந்த நாளை கட்டுமான தொழிலாளர் தினமாகத்தான் அறிவித்து கொண்டாடி வருகிறோம். ஏனென்றால் இந்த நாடு விடுதலை பெற்று அல்லது விடுதலை பெறுவதற்கு முன்பிருந்து ஆங்கிலேய ஆட்சி காலத்தில் இருந்து யாரை தொழிலாளியாக நினைத்தார்கள், யாருக்கான சட்டங்கள் போடப்பட்டன, மாத சம்பளம் பெறக்கூடியவர்கள், பணி பாதுகாப்பு இருக்கிறவர்கள், பெய்தாலும் காய்ந்தாலும் 1ஆம் தேதி சம்பளம் உறுதி உத்தரவாதம் என்று இருந்தவர்களை மட்டும்தான் தொழிலாளியாக கருதினார்கள். அவர்களுக்கு ஆங்கிலேய இந்த நாடு விடுதலை பெறுவதற்கு முன்பு 44 சட்டங்களை போட்டார்கள். ஆனால் பணிக்கு உத்தரவாதம் இல்லாத, வேலைக்கு நிரந்தரம் இல்லாத, நிரந்தர முதலாளி இல்லாத, வேலைக்கு போனால் வீட்டுக்கு திரும்பி வருகிறோம் என்கிற பணி பாதுகாப்பு இல்லாத கோடிக்கணக்கான தொழிலாளர்களை பற்றி இந்த நாடு சிந்திக்கவில்லை, ஆண்டவர்கள் சிந்திக்கவில்லை, ஆள துடித்தவர்கள் சிந்திக்கவில்லை, கட்சிகள் சிந்திக்கவில்லை, தொழிற்சங்கங்கள் சிந்திக்கவில்லை. அந்த இடத்தில் இவர்களுக்கு சட்டம் வேண்டும் என்று சிந்தித்தவன் நான், அவர்களுக்காக போராடியவன் நான். எம்ஜிஆர் வீட்டுக்கு முன்னாலேயே மறியல் செய்து ஒரு முதலமைச்சர் வீட்டு முன்னால் தமிழ்நாட்டில் மறியல் செய்த ஒரு வரலாற்றை உருவாக்கிய பெருமை இந்த பொன்குமாருக்கு உண்டு. அவரால் 82 போடப்பட்ட உடல் உழைப்பு தொழிலாளர் சட்டம் தான் இன்றைக்கு இருக்கிற கோடிக்கணக்கான, தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் இருக்கிற கோடிக்கணக்கான தொழிலாளர்களுக்கு ஒரு வெளிச்சத்தை ஏற்படுத்தி கொடுத்தது. 82இல் அந்த சட்டம் வந்தது. 94இல் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் கட்டுமான தொழிலாளருக்கான வாரியத்தை அமைத்தார். சட்டப்பேரவையில் அவர்கள் சொல்லுகிற பொழுது சகோதரர் பொன்குமார் அவர்கள் வேண்டுகோளை ஏற்று மேதின பரிசாக கட்டுமான தொழிலாளிக்கு வாரியம் அமைக்கப்படுகிறது என்று அவர் பேசிய சட்டப்பேரவை உரை இன்றைக்கும் சட்டப்பேரவை நீங்காமல் இருக்கிறது. அதன் பிறகு தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்த பிறகுதான் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா தொழிலாளிக்கும் வாரியத்தை அமைத்தார். 18 வகையான தொழிலாளர்களுக்கு வாரியம். 94இல் தமிழ்நாட்டில் கட்டுமான தொழிலாளிக்கு வாரியம் வந்த பிறகு 96ல மத்திய அரசு சட்டம் போட்டது. அந்த சட்டத்தை கொண்டு வருவதற்கும் கடும் முயற்சி நானும் மறைந்த மாமனிதர் குலசேகரன் அவர்களும் எடுத்தோம். பல பிரதமர்களை சந்தித்திருக்கிறோம். டெல்லிக்கு 45 பேர் பயணமாக சென்று அங்கு அமைச்சர்களை சந்தித்திருக்கிறோம், ஜனாதிபதி சந்தித்தோம். அதனுடைய விளைவாக 96இல் மத்திய சட்டம் வந்து இன்றைக்கு இந்தியா முழுவதும் எல்லா மாநிலத்திலும் கட்டுமான தொழிலாளிக்கு வாரியம் அமைக்கப்பட்டு பாதுகாக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஒரு காலத்தில் தொழிலாளி வேலைக்கு போன தொழிலாளி இறந்து போனால் இங்க சொன்னார், யார் அந்த குடும்பத்திற்கு பாதுகாப்பு? முதலாளி வீட்டுக்காரர் கேட்டா கான்ட்ராக்டர் கேள்வார், கான்ட்ராக்டர் கேட்டா இன்ஜினியர் கேள், இன்ஜினியர் கேட்டா மேஸ்திரி கேள், மேஸ்திரி என்ன பண்ணுவார்? ஆக சாலையில் செத்து கிடந்த நாய்க்கு சமமாக கருதப்பட்ட காலம் ஒன்று இருந்தது. ஆனால் இன்றைக்கு அரசு ஊழியர் இறந்து போனா கூட 1 லட்சம், ஒரு சாதாரண சித்தாள் தாய் கட்டுமான பணியின் போது இறந்து போனால் 5 லட்சம் அந்த குடும்பத்திற்கு நிவாரணம் பெறக்கூடிய பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுத்த பெருமை எனக்கு இருக்கிறது. வீடு இல்லாத தொழிலாளி வீடு கட்டிக் கொள்வதற்கு 4 லட்சம் இலவசமாக கொடுக்கக்கூடிய திட்டத்தை இப்பொழுது அறிவித்திருக்கிறோம். திருமணத்திற்கு பணம், பேர்கால உதவி, பிள்ளைகள் படிப்பதற்கு கல்வி, 60 வயதில் ஓய்வூதியம், குணப்படுத்த முடியாத நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிற தொழிலாளிக்கு மாதம் 1000 ரூபாய் உதவி, இப்படி எண்ணற்ற திட்டங்களும் பாதுகாப்புகளும் வந்திருக்கிறது என்று சொன்னால் அது என்னால் வந்தது என்பதால் என்னுடைய பிறந்த நாளை கட்டுமான தொழிலாளர் தினமாகத்தான் கடைபிடித்து வருகிறோம். நாடாளுமன்ற தேர்தலும் தொழிலாளருடைய நிலையும் என்கிற தலைப்புல தான் கருத்தரங்கம் வச்சிருக்கிறோம். நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. 10 ஆண்டு கால பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி இந்தியாவை ஆண்டது. ஆங்கிலேயன் போட்ட தொழிலாளருக்கான சட்டங்கள் 44 சட்டங்களை சுருக்கி 4 கோடுகளாக மாற்றினார். எதற்காக? கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவாக.
மீண்டும் ஒரு முறை ஒருவேளை ஒரு மெஜாரிட்டியோடு அவர்கள் வந்திருந்தால் இந்த நாட்டினுடைய அரசியல் சட்டம் மாற்றப்பட்டிருக்கும், ஜனநாயகம் படுகொலிக்கு தள்ளப்பட்டிருக்கும். நல்ல வேளை இந்திய மக்கள் ஒரு மாற்றத்தை கொடுக்கவில்லை என்று சொன்னாலும் ஒரு கடிவாளத்தை கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே தொழிலாளர்களுக்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படும் என்கிற நல்ல செய்தியை இந்த நேரத்தில் நாம் பதிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் ஒருவேளை மீண்டும் மிருகபலத்தோடு பிஜேபி வந்திருந்தால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வாரியம், இந்த வாரியத்தில் இருக்கக்கூடிய 6000 கோடி பணம், இவை அனைத்தும் ஒன்றிய அரசு தன் டெல்லிக்கு மாற்றியிருப்பார். அது இன்றைக்கு காப்பாற்றப்பட்டிருக்கிறது. அது இந்த தேர்தல் கொடுத்த பாடம். ஆகவே அந்த உணர்வோடு தான் இன்றைக்கு அந்த வாரியத்தை நோக்கி நாம் நடந்து கொண்டிருக்கிறோம். வாரியத்தில் இந்த ஆண்டு புதிய அறிவிப்புகளை வெளியிடுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டோம். 9 அறிவிப்புகள் கொடுத்தோம். பெண்களுக்கான ஓய்வூதிய வயதை 50லிருந்து 55 குறைக்க வேண்டும். 60 வயதுக்கு பிறகு பாதுகாப்பு இல்லாத தொழிலாளர். இந்த காலத்தில் நான் எல்லா கூட்டங்களிலும் பேசுவது வழக்கம். ஏன்னா வந்திருக்கிறவர்கள ஒரு 10-50 பேராவது அதை உள்ளத்துல வாங்கணுன்றதுக்காக. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் கடைசி காலம் கொடூரமானது, மிக கொடூரமானது, மிக மிக கொடூரமானது. வாழ்கிற பொழுது அவன் எவ்வளவு ஜாம்பவனாக வாழ்வான். மனைவி தண்ணின்னு அடிச்சு கட்டி வந்து நிற்பா, பிள்ளைங்க டாயின்னா நிப்பான், ஓடி அடங்குவான். ஆனால் உனக்கு எல்லாம் அடங்கிவிட்டது, இனிமேல் உன் கையை எதிர்பார்க்க வேண்டிய நிலை இல்லை, ஈச்சி சேர்ல கட்டல்ல படுத்துட்டேன்னு சொன்னீங்கன்னா அதே மனைவி உயிரோடு இருந்து நிறைய பாராட்டினார்கள். நம்முடைய தென்னரசு கூட பேசுறப்போ சொன்னாரு, எல்லாரும் வாழ்க்கை வயதில்லை வயதில்லைன்னு, நீங்க ஏதோ சின்ன பசங்க, தலைவர் வயசாகி போச்சுன்னு சொல்றேன். வயது என்பது மனித கூறு சம்பந்தப்பட்டது, இளமை என்பது உள்ளம் சார்ந்தது. எவன் ஒருவன் துடிப்போடு வேலை செய்ய வேண்டும் என்று உணர்வோடு இருக்கிறானோ அவன் இளமையா இருப்பான். வயசை கணக்கிட்டு வீட்டுல படுத்தோம்னா அவர் கிழவர் ஆகிடுவார். ஆகவே எவர் ஒருவர் உள்ளம் துடிப்பா இருக்கணும். சரி, இன்னைக்கு இந்த வேலை பார்க்கணும், அதை பார்க்கணும், அதை பார்க்கணும். நான் கூட ஜெகதீஷ் அடிக்கடி கார்ல வருவார். இவருக்கு போன் பேசுவான்னா பேசுறேன் நான் வரேன். வீட்டுக்கு போய் பேசுவார் கார்ல. என் கார்ல வரும்போது என்ன பண்றாரு?